அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவுக்கு மேலும் 25% வரி, மொத்தமாக இந்தியாவுக்கு எதிராக 50% வரியை அமெரிக்க நிர்வாகம் விதித்திருப்பதால் இந்தியா அமெரிக்கா இடையே மிக பெரும் பிளவு. இந்தியாவுக்கு ஏற்கனவே 25% வரி விதிக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக மேலும் 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். இதற்கான கோப்புகளில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வலியுறுத்தி அமெரிக்கா கெடு விதித்திருந்த நிலையில் கூடுதலாக 25% வரி விதிப்பை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதற்கு முன்பாக இந்திய இறக்குமதிகளுக்கு அமெரிக்காவில் 25% வரி விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது விதிக்கப்பட்டுள்ள கூடுதல் வரியால் இந்தியாவுக்கு அமெரிக்கா விதித்துள்ள வரி வீதமானது 50% அதிகரித்துள்ளது. இனி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் பொருட்கள் அனைத்திற்கும் அங்கு 50% வரி வசூலிக்கப்பட உள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டுள்ள ரஷ்யாவிடமிருந்து அதிகளவிலான கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்வதால் இந்தியா மீதான வரியை உயர்த்தி போவதாக ட்ரம்ப் அறிவித்திருந்த சூழ்நிலையில் தற்போது இந்த வரி விதிப்பு வெளியாகியுள்ளது. இருந்தபோதிலும் அமெரிக்கா அதிகளவான வரி விதித்துள்ள சூழ்நிலையிலும் ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதான அறிவிப்பதனையும் இந்தியா வெளியிடவில்லை. அது மட்டுமல்ல, விரைவில் இது குறித்து சீனா, இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்ற செய்திகளும் உலகரங்கில் அமெரிக்காவுக்கு எதிராக மிக பெரிய அளவில் ஏனைய நாடுகளை ஒன்றிணைக்கும் வாய்ப்பிருப்பதாகவும் பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். ட்ரம்பினுடைய தொடர் நடவடிக்கைகள் காரணமாக இந்திய பொருளாதாரத்திற்கு ஏற்படும் சிக்கல்கள் தற்காலிகமாக இருந்தாலும் அமெரிக்கா தொடர்ச்சியாக இந்தியா, சீனா, ரஷ்யா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளுடன் ஏற்படுத்தும் வரிப்போர் அமெரிக்காவை மிகப்பெரிய பாதாளத்திற்குள் தள்ளிவிடும் என பலரும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானாவில் ஏற்பட்ட ஹெலிகாப்டர் விபத்தில் அந்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளின் அமைச்சர்கள் இருவர் உட்பட 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கானா நாட்டின் தலைவர் அக்ராவில் இருந்து நேற்று அதிகாலை அந்நாட்டின் அசாந்தி மாகாணத்தில் உள்ள ஒபுபாஷி நகரத்திற்கு இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்றில் புறப்பட்டார். இந்த ஹெலிகாப்டரில் அந்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளின் அமைச்சர்கள் 2 பேர் உட்பட 8 பேர் பயணித்ததாக கூறப்படும் நிலையில் புறப்பட்ட சில நிமிடங்களில் அதன் தொடர்பு முற்றாக துண்டிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்குள்ள வனப்பகுதியில் அந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் கானாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எட்வார்ட் ஒமானே, சுற்றுச்சூழல் அமைச்சர் அல்லாஹி முர்தாலா முகமது உட்பட அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த 8 பேரும் பலியானதாக அந்நாட்டு அரசின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
எல்லை பிரச்சினைக்கு பின்னர் முதன்முறையாக சீனாவுக்கு செல்ல உள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. 2020ஆம் ஆண்டு ஏற்பட்ட எல்லை பிரச்சினைக்கு பின்னர் முதன்முறையாக பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி வரும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை ஜப்பான் மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்வார் என கூறப்படுகின்றது. ஜப்பானின் பிரதமர் உள்ளிட்ட அந்நாட்டு தலைவர்களுடன் உச்சி மாநாடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்த பிரதமர் மோடி ஜப்பானுக்கு செல்லக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதையடுத்து பிரதமர் மோடி அங்கிருந்து நேரடியாக சீனாவில் நடைபெறும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்க அந்த நாட்டுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்வார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மாநாடு வரும் ஆகஸ்ட் 39ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் பிரதமர் மோடியின் இந்த பயணங்கள் குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அவரது சீன பயணம் உறுதி செய்யப்பட்டால் கிழக்கு லடாக் பகுதியில் இந்தியா சீனா இடையில் நடைபெற்ற எல்லை பிரச்சினைகளுக்கு பின்னர் 5 ஆண்டுகளில் பிரதமர் மோடி அந்நாட்டுக்கு செல்லும் முதல் பயணமாக இது இருக்கலாம் என்று பலரும் தெரிவித்துள்ளார்கள். தரையிறங்க முயன்றபோது வெடித்து சிதறிய அமெரிக்க விமானம், 4 பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் நோயாளிகளை மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்ல விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஆம்புலன்ஸ்களாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவின் அரிசோனா மாகாணம் ஷின்லி நகரில் நோயாளியை ஏற்றுவதற்காக நேற்று மதியம் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான சிறிய ரக ஆம்புலன்ஸ் விமானம் நியூ மெக்சிகோ மாகாணம் அல்பிகியோ நகரிலிருந்து சென்றது. விமானத்தில் 2 விமானிகள், 2 மருத்துவ ஊழியர்கள் என 4 பேர் பயணித்தனர். சின்லி விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது விமானம் எதிர்பாராத விதமாக ஓடுதளத்தில் வீழ்ந்து வெடித்து சிதறியது. இந்த விமான விபத்தில் அதில் பயணித்த 4 பேரும் உயிரிழந்திருப்பதாகவும் இந்த விபத்து தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்தாவிட்டால் கடும் பொருளாதார தடை விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு 50 நாட்கள் காலக்கெடு விதித்திருந்தார். இந்த காலக்கெடு விரைவில் முடிவடையும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் அச்சுறுத்தல் குறித்து ரஷ்யா எந்தவித கவனமும் செலுத்தவில்லை என்பது மட்டுமல்ல, அமெரிக்காவின் எச்சரிக்கை குறித்து எந்த ஒரு பதிலடியையும் கொடுக்கவில்லை. இதற்கிடையே ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் மிரட்டி வருகின்றார். அது மட்டுமல்ல, இந்தியாவுக்கான வரியையும் 25% உயர்த்தி 50% வரிகளை விதித்துள்ளார். இந்நிலையில் அதிபர் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவை சென்றடைந்துள்ளார். அவர் கிரெம்லின் மாளிகையில் அதிபர் புதினை சந்தித்து பேசினார். இதனை ரஷ்ய அதிபர் மாளிகையும் உறுதிப்படுத்தியது. இந்த சந்திப்பின் போது கச்சா எண்ணெய் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இருவரும் பேசியிருக்கலாம் என தெரிகின்றது. உக்ரைனுடனான போர் நிறுத்தம் ஏற்படுமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.
அமெரிக்காவின் தொடர் வரிகளால் இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஒன்றிணைந்த பிரிக்ஸ் அமைப்பு வலுப்படுத்தப்படலாம் என உலகம் முழுவதும் எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபரின் சிறப்பு தூதுவர் ரஷ்ய ஜனாதிபதியை சந்தித்து பேசியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 7000 பேருக்கு சிக்குன்குனியா பாதிப்பு, சீன பயணத்தை தவிர்க்குமாறு ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் தங்களுடைய நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கை. காய்ச்சல், உடல்வலி போன்ற லேசான அறிகுறிகள் இருந்தாலே அருகிலுள்ள மருத்துவமனை அணுகி சோதனை செய்யுமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். பூந்தொட்டிகள், டயர்கள் போன்ற தண்ணீர் தேங்கும் இடங்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவில் சமீப காலமாக சிக்கன்குனியா பாதிப்பு அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக குவாண்டாங் மாகாணத்தின் போஷன் உள்ளிட்ட 12 நகரங்களில் இந்த தொற்று மிகப்பெரிய அளவில் பரவி வருகின்றது. கடந்த ஒரே மாதத்தில் மட்டும் 7000க்கும் மேற்பட்டவர்கள் சிக்கன்குனியா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே சீன பயணத்தை தவிர்க்குமாறு தனது நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா அறிவுறுத்தி வருகின்றது. இதனடுத்து கொரோனா தொற்று காலத்தில் எடுக்கப்பட்டது போல விழிப்புணர்வு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி சிக்கன்குனியா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குணமடைந்த பிறகே வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. மேலும் காய்ச்சல், உடல்வலி போன்ற லேசான அறிகுறிகள் இருந்தாலே அருகிலுள்ள மருத்துவமனையை உடனடியாக அணுகுமாறும் மக்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீனாவில் தொடர்ச்சியாக பரவி வரும் சிக்கன்குனியா காரணமாக சீனாவின் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளுக்கு America, Britain, Canada, France, Germany போன்ற நாடுகள் அந்த பயணங்களை ஒத்திவைக்குமாறும் அல்லது தவிர்க்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அதேபோல பங்களாதேஷிலும் சிக்கன்குனியாவின் பாதிப்பு மிகப்பெரிய அளவில் பரவி வருவதால் பங்களாதேஷ் அரசு பல்வேறுபட்ட அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக சிக்கன்குனியா மட்டுமல்ல, டெங்கு பாதிப்புகளும் வங்கதேசத்தில் அதிகரித்துள்ளதாகவும் இந்த டெங்கு பாதிப்புகளினால் கடந்த ஒரே வாரத்தில் 92 பேர் உயிரிழந்துள்ளமை பங்களாதேஷிலும் பெரும் எச்சரிக்கை நிலையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சிக்கன்குனியா அங்கு பரவி வரும் சூழ்நிலையில் தற்போது டெங்கு காய்ச்சலும் பரவி வருவது பங்களாதேஷ் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் மிசிசிப்பிக்கு கிழக்கே உள்ள மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமான ஃபோர்ட் ஸ்டீவர்ட் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் நடைபெற்றிருப்பதான செய்தி அமெரிக்கா முழுவதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இரண்டாவது ஆர்மட் பிரிகேட் காம்பட் டீம் பகுதிக்குள் ஒரு தீவிரமான துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டுள்ளதால் அந்த முகாம் சீல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பல இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கலாம் என அமெரிக்காவின் உள்ளக தகவல்கள் தெரிவித்துள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக இராணுவத்தினர் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த சூழ்நிலையால் உடனடியாக பாதுகாப்பு படையினர் விரைந்து வந்து தளத்தில் வசிக்கும் அனைவரும் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பாதுகாப்பு மிகுந்த அமெரிக்க இராணுவ தளத்திற்குள் சரமாரியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளமை அமெரிக்காவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
காசாவை இஸ்ரேல் இராணுவம் முழுமையாக ஆக்கிரமிக்க முற்பட்டால் இஸ்ரேல் படைகள் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகளை சந்திக்க நேரிடும் எனவும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் கொல்லப்படுவார்கள் என்றும் பலர் காயமடையும் அபாயம் உள்ளதாகவும் இராணுவ அதிகாரிகள் இஸ்ரேலிய அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக இஸ்ரேலிய செய்தித்தாள்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அத்துடன் பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படும் பகுதிகளை IDF படைகள் இதுவரை தவிர்த்து வருவதால் இந்த நடவடிக்கை ஹமாஸின் பிடியில் இருக்கும் பணைய கைதிகளின் பாதுகாப்பையும் அச்சுறுத்துகின்றது. இஸ்ரேலின் அரசியல் தலைமைக்கும் இராணுவ கட்டளைக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் நெதன்யாகு தன்னுடைய சொந்த நலனுக்காக இந்த போரை நடத்துவதாக தெரிவித்து பல்வேறுபட்ட இராணுவத்துறை அதிகாரிகளும் பல்வேறுபட்ட மொசாட்டினுடைய உளவு பிரிவு அதிகாரிகளும் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகின்றார்கள். இஸ்ரேலியின் முன்னாள் பிரதமர் ஓல்மர்ட் அவர்கள் இந்த ஆட்சி இஸ்ரேலை படுகொலைக்கு தள்ள இருப்பதாகவும், எனவே இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கு இஸ்ரேலிய மக்கள் மட்டுமல்ல இஸ்ரேலிய இராணுவத்தினரும் ஒன்றிணைந்து போராட வேண்டிய நேரம் இதுவெனவும், இந்த ஆட்சி தொடருமாக இருந்தால் இஸ்ரேல் உலகளவில் தனிமைப்படுத்தப்படுவது மட்டுமின்றி இஸ்ரேல் இராணுவமும் பாரிய நெருக்கடிகளை சந்திக்கும் என்று அவர் இஸ்ரேலிய மக்களுக்கும் இராணுவத்திற்கும் அழைப்பு விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.